வணக்கம். இது காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள். திருகோணமலையில் கொந்தளிக்கும் கடல், ஸ்தம்பிதமடைந்த கடல் தொழிலாளர்களின் இயல்பு வாழ்க்கை. உயிர் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ள 22 எம்பிக்கள் வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். வவுனியாவில் நடந்த கொடூரம், மனைவியின் தலையை வெட்டி கொலை செய்த கணவன். அடுத்த 24 மணி நேரத்திற்கு விடுக்கப்பட்டுள்ள வானிலை எச்சரிக்கை, பீதியில் மக்கள். சிவப்பரிசியும் குழம்பும் தான் இருக்கின்றது, archuna MP ஆவேசம்.
සිංහල රට, දෙමළ රට, මුස්ලිම් රට ලස්සන රටක්. තල්ලු කර කර යනවා මේ කරු මූලාසන මන්ත්‍රීතුමා. තව එකක් කියන්න තියෙන්නේ ඩොක්ටර් බෙල්ලනගා. මම
தையிட்டி விகாரை தொடர்பில் புதிய தீர்மானம் நிறைவேற்றம், ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் முன்னெடுப்பு. ராஜபக்ச குடும்பத்தினரின் பாரிய மோசடியை வெளிப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா. பொருளாதாரத்தில் சிக்கல் மீண்டும் ஏற்படாது, ஜனாதிபதி மக்களுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு. புகையிரத தண்டவாளத்தில் சிக்கிய வேன் அடுத்தடுத்து நடந்த விபரீதம்.
ඉතින් ලියපන් ඔකා එල්ලලා.
නෑ නෑ මේ.
හරි හරි දැන් හිමින් ගන්නවා දැන් කෝච්චිය නවත්තලා.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை தொடர்பில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் புதிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தையிட்டி தெற்கில் பொதுமக்களின் காணியில் சட்டவிரோதமாக அமைந்துள்ள திசவிகாரை என கூறப்படும் கட்டடத்திற்கு எந்த அனுமதியும் பிரதேச சபையில் பெறப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதேச சபையின் சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப இந்த கட்டடம் சட்டவிரோதம் என்பதனை அறியப்படுத்த மும்மொழிகளிலும் சபையினால் அறிவித்தல் பலகை ஒன்று நாட்டப்பட வேண்டும் என்ற பிரேரணை சபையில் கொண்டு வரப்பட்டது. குறித்த பிரேரணைக்கு அனைத்து உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் சர்வதேச தையிட்டி விகாரையின் விகாராதிபதியின் பதவி உயர்வுக்காக எதிர்ப்பை தெரிவித்தும் தீர்மான பிரேரணை ஒன்று சபையில் முன்மொழியப்பட்டுள்ளது. குறித்த பிரேரணையும் சபை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதேவேளை பிரதேச சபையின் உறுப்பினர்களினால் தையிட்டியில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் ஒன்று முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ராஜபக்ச குடும்பத்தினர் இந்த நாட்டில் 9 வருடங்களில் 15 பில்லியன் அமெரிக்க டாலரை களவாடியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் எடுத்த கணக்கெடுப்பில் ஒரே குடும்பத்தில் உள்ள 4 சகோதரர்கள் மற்றும் 4 மகன்மார்கள், ஒரு மச்சான் இந்த நாட்டில் 2006ஆம் ஆண்டு முதல் 2014 கடைசி வரை பாரிய திட்டங்களில் மட்டும் பல கோடி ரூபாவை கையூட்டாக பெற்றுள்ளனர். இதனாலேயே நாட்டு வங்குரோத்துக்குள்ளானது. நான் பதவியில் இருந்து விலகுவதற்கு முன் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பாரிய 6 அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்தேன். அதில் முக்கியமாக அதிவேக நெடுஞ்சாலை திட்டங்கள் காணப்பட்டன. இந்த திட்டங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் கடன் வழங்குவதாக ஒத்துக்கொண்டிருந்தன. ஆனால் சீனாதான் முக்கியத்துவம் வழங்கியிருந்தது. அப்போது நாம் வெளிநாட்டு கடன்களை ஒரு வீதம் வட்டிக்கே பெற்றுக் கொண்டுள்ளோம். அவர்கள் அவ்வளவு பணம் தர முடியாது என கூற வெளியில் செல்லுங்கள் என கூறியுள்ளார். அதாவது நாங்கள் கொண்டு வந்த சிறந்த ஒப்பந்தக்காரர்கள் அனைவரும் நாட்டை விட்டு சென்றனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தில் கடந்த 3 தினங்களாக நிலவி வரும் கடும் கடல் கொந்தளிப்பு காரணமாக கடல் தொழிலாளர்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். தொடர் மழை மற்றும் மகாவலி கங்கை பெருக்கெடுப்பு என இயற்கை சீற்றங்களினால் கடந்த ஒரு மாத காலமாக தொழிலுக்கு செல்ல முடியாமல் கடற்தொழிலாளர்கள் பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். திருகோணமலை மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக கடல் நீர் ஊடுருவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதோடு கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பதில் கடல் தொழிலாளர்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். தமது வாழ்வாதாரமான படகுகள் மற்றும் வலைகளை சேதமடையாமல் பாதுகாப்பதற்காக கடற்தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து அவற்றை கடற்கரையில் இருந்து அப்புறப்படுத்தி வருகின்றனர். பல இடங்களில் படகுகள் வீதியோரங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு வந்து செல்லப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக தமது உடைமைகளை எங்கே பாதுகாப்பது என்று தெரியாமல் கடற்தொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். ஏற்கனவே கடந்த ஒரு மாத காலமாக நிலவி வருகின்ற கனமழை மற்றும் மகாவலி கங்கை பெருக்கெடுப்பு காரணமாக கடற்தொழிலாளர்கள் எவரும் கடலுக்கு செல்லவில்லை. ஆற்று நீர் கடலில் கலப்பதனால் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் தொடர் காற்றினால் கடற்தொழில் முற்றாக ஸ்தம்பித்தமடைந்துள்ளது. தொடர்ச்சியான இயற்கை சீற்றங்களினால் வாழ்வாதாரத்தை இழந்துள்ள தமக்கு உரிய அதிகாரிகள் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் அல்லது தற்காலிக நிவாரணங்களை வழங்க முன்வர வேண்டும் என திருகோணமலை கடற்தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சமகால அனுர அரசாங்கம் இன்னும் சிறிது காலம்தான் ஆட்சியில் இருக்கும் என தலதா மாளிகையின் மகாநாயக்க தேரர்கள் தன்னிடம் தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிற்கான குறை நிரப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை மேலும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் மகாநாயக்க தேரர்களிடம் கலந்துரையாட சந்தர்ப்பத்திலேயே இதனை தெரிவித்ததாக archuna குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் வாழும் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களுக்கு இந்த அரசாங்கம் மீது வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. அண்மையில் ஜனாதிபதி anurakumara திசநாயக்கவை சந்தித்தேன். அப்போது அவர் எனது கையை பிடித்து முறுக்கி, தம்பி, உங்களுக்கு என்ன பிரச்சனையை ஏன் நாடாளுமன்றத்தில் உரக்க பேசுகின்றீர்கள் என்று கேட்டார். எனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை, நாட்டில் உள்ள ஏழை மக்களுக்காகவே பேசுகின்றேன். கிராமங்களில் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள் என்று சென்று பாருங்கள். போகும்போது பாதுகாப்பாக ஹெல்மெட் அணிந்துதான் செல்ல வேண்டும் எனவும் குறிப்பிட்டேன். ஆனால் நான் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் தான் செல்கின்றேன். நான் ஒரு தமிழன், ஆனால் என்னை எந்த சிங்களவரும் கொல்ல மாட்டார்கள். இது உங்களின் நாடுதானே, போய் மக்களை நேரில் சந்தித்து பாருங்கள் என ஜனாதிபதியிடம் தெரிவித்ததாக archuna MP மேலும் தெரிவித்துள்ளார்.
අස්කිරිය පිඩෙන් මහානායක පිඩෙන් මං ගිහිල්ලා හම්බෙලා කතා කරා අපේ දෙමළ ජනතාවේ ප්‍රශ්න ටික. හැබැයි ඒගොල්ලෝ මට උත්තර දුන්නේ මේ ආණ්ඩුව තව පොඩි කාලෙන් තමයි ඉන්නේ කියලා. ඒ තරමට මේ රට ඇතුළේ ජීවත් වෙන සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව එපා වෙලා තියෙන්නේ. මමත් බලුවා ගෙදර ටික තහරන් ටිකක් ගලවලා ලක්ෂ 20ක් ගන්න පුළුවන්. ඉන්නකො පාපිසෝ මේ ලක්ෂ 20ක් ගන්න පුළුවන් කියලා ඇත්තටම මම තහරන් දෙකක් ගැලව්වා. හැබැයි ඒ තහරන් දෙකට ලක්ෂ 20 දෙන්නේ නෑලු. දැන් ආයේ දාන්න මට 20,000ක් යනවා. එතකොට අඩේ ඉඩවා ඉන්ද්‍රා හරිද? මට ලැජ්ජයි ලැජ්ජයි තහරමකට ලක්ෂ 10ක් දෙනවාද කොහෙද හරි? මං හිතන්නේ තමයි අපේ ලොක්කා එනවා, ලොක්කා එනකොට අපි එළියට යනවා. හැබැයි අපේ ජනාධිපතිතුමා එනකොට මට අහන්න කැමැති, මගේ ගෙදර තියෙන තහරම් දෙකට ලක්ෂ 20ක් ගන්න පුළුවන්ද කියලා. අයියනේ ඔය රට ඔච්චර බොරු කියන්නේ. ඕගොල්ලෝ මට එකක් කිය, තව එකක් ඇහුන්නේ නෑ. නයිට්ලා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් අරගෙන මට කතා කරන්න. හරිද? ලැජ්ජාවේ බෑ. තහරම් නෙවෙයි අන්ඩර්වෙයාර් දෙන්නත් සල්ලි නෑ මේ රට. ඒක මතක තියාගන්න. තමුන්නාසත් අන්ඩර්වෙයාර් නැතුව ඇවිල්ලා තියන්නේ. මෙතන කවුරු හරි බුද්ධාගම ඉන්නවා නම් අත උස්සන්න කියන්න කරුණා කරලා. මම හින්දු, මම දෙමළ. හැබැයි මම අනිත් ආගම් වලට ගිහිල්ලා වැදලා මේගොල්ලෝ විශ්වාස කරන එක මේ ඉන්නේ තව මං කියටත් කැමති නෑ. මේ පුදු පිළිමට බලලා කිව්වා මේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික වැඩ කියලා. ඒ වගේ රට, ඒ වගේ තත්ත්වයට අපේ සිංහල රට, දෙමළ රට, මුස්ලිම් රට ලස්සන රටක් තල්ලු කර කර යනවා මේ කරු මූලාසන මන්ත්‍රීතුමා. තව එකක් කියන්න තියෙන්නේ ඩොක්ටර් බෙල්ලන ගාව. මම මේ කෙලින්ම කියන්න. ඩොක්ටර් බෙල්ලන කියන්නේ Thank you.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 2ක් කාලයක් තව තියෙනවා.
Doctor Bellana කියන තනිකර දේශපාලනය කරන පුද්ගලයා. මම ඒක ෂුවර් එකට කියන්න. එයා කරන්නේ
நாடாளுமன்ற உறுப்பினர் 22 பேருக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் வெளியான தகவலை அடுத்து அந்த எம்பிக்களின் பெயர்களை உடனடியாக நாட்டுக்கு தெரியப்படுத்துமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் எம்பிக்கள் குழு நேற்று முன்தினம் சபாநாயகரை சந்தித்து இந்த விவகாரம் குறித்து உத்தியோகபூர்வமாக அவருக்கு தெரிவித்துள்ளோம். அவர்களின் பாதுகாப்பு குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது என்றும், இது தொடர்ச்சியாக சபாநாயகரின் பொறுப்பு மிகவும் முக்கியமானதாகும். எனக்கு வந்த அச்சுறுத்தல்கள் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருந்தாலும் இதுவரை பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இதற்கு முன்னர் போலீஸ் மா அதிபர் கட்சித் தலைவர்களை சந்தித்த போது எம்பிக்களின் பாதுகாப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்திய சந்தர்ப்பத்திலும் குறித்த 22 எம்பிக்களுக்கு தொடர்பிலும் தெரிவிக்கப்பட்டதாக முஜிபுர் ரஹ்மான் கூறினார். இத்தகைய அச்சுறுத்தல்கள் நாட்டின் ஜனநாயகத்திற்கும் சட்டத்தின் ஆட்சிக்கும் கடுமையான சவாலாகியுள்ளது. மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். அச்சுறுத்தலுக்கு உள்ளான எம்பிக்களின் பெயர்களை வெளியிட்டு அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவது அரசாங்கத்தின் மற்றும் பாதுகாப்பு படைகளின் கட்டாய பொறுப்பாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரவுப்பெண்குளம் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக நேற்று அதிகாலை முறைப்பாடு கிடைத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண் கரவுப்பெண்குளம் பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக உயிரிழந்த பெண்ணின் கணவரால் இந்த கொலை செய்யப்பட்டதாக தற்போதைய விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மனைவியை கொலை செய்த பின்னர் கணவரும் கழுத்தை அறுத்துக் கொண்டதாகவும் காயங்களுடன் வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்காக முன்வைக்கப்பட்ட 500 மில்லியன் ரூபாய் மேலதிக நிதி ஒதுக்கீட்டினால் 2026 ஏப்ரல் அளவில் நாடு மீண்டும் பொருளாதார ரீதியான திவால் நிலைக்கு வழிவகுக்கும் என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க நிராகரித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசாங்கம் முறையான நிதி ஒழுக்கத்தையும் தெளிவான இலக்குகளையும் பின்பற்றி வருவதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் முந்தைய அரசாங்கங்களின் கீழ் திரைசேரி கணக்கு நீண்ட காலமாக மேலதிகப்பட்ட நிலையிலேயே காணப்பட்டதாக ஜனாதிபதி புள்ளி விவரங்களுடன் விளக்கினார். அதன்படி 2018ஆம் ஆண்டு 180 பில்லியன் ரூபாயும், 2019ஆம் ஆண்டு 244 பில்லியன் ரூபாவும், 2020ஆம் ஆண்டு 575 பில்லியன் ரூபாயும், 2021ஆம் ஆண்டு 821 பில்லியன் ரூபாவும் மேலதிகப்பட்டு காணப்பட்டதாக இவர் தெரிவித்துள்ளார். ஆனால் எமது அரசாங்கத்தின் கீழ் 2025 நவம்பர் மாத அளவில் திரைசேரி கணக்கானது 1202 பில்லியன் ரூபாய் நேர்மறையான மிகுதியை காட்டியுள்ளது. இது முன்னைய நிலைமையுடன் ஒப்பிடுகையில் சுமார் 2 டிரில்லியன் ரூபாய் முன்னேற்றமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்நிய இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை சீர் செய்வதற்காக முன்வைக்கப்பட்ட இந்த 500 பில்லியன் ரூபாய் மேலதிக மதிப்பீட்டிற்கு அரசாங்க நிதி பற்றிய குழு நேற்று அனுமதி வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜா இலவிலிருந்து மினுவாங்கொடைக்கு சென்ற வாகனத்தின் ஒரு சக்கரம் இரண்டு ரயில் பாதைகளுக்கு இடையில் சிக்கிக் கொண்ட நிலையில் அது ஒரு பயங்கரமான சம்பவமாக மாறியுள்ளது. இந்த நேரத்தில் ரயில்வே கேட் மூடப்பட்டிருந்த நிலையில் ஒரு ரயில் நெருங்கிக் கொண்டிருந்த நிலையில் ஒரு பார்வையாளர் ஒருவர் விரைவாக ரயில் பாதையில் ஓடிச் சென்று முன்னால் ஒரு தடை இருப்பதாக எதிரே வந்த ரயிலுக்கு சமிஜை காட்டியுள்ளார். வேகமாக செயல்பட முடிந்த ரயில் ஓட்டுநர் வேனிலிருந்து 1.5 அடி தூரத்தில் ரயிலை நிறுத்தியதாகவும் செய்திகள் வெளிவந்துள்ளன.
අයියා. ඔක අයියා. ආ දාපන් මේක. දැන් පොලිසියෙන් ලියපන් ඔකා එල්ලලා.
නෑ නෑ මේ.
හරි හරි දැන් ඉමින් ගන්නවා දැන් කෝච්චිය නවත්තලා තියෙන්නේ. මට ගියා.
வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தற்போது வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு தனது குழந்தையுடன் கூட பேச அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அரசின் குறைபாடுகள் வெளிச்சத்திற்கு வரலாம் என்ற அச்சத்தினால் பாதுகாப்பு அமைச்சு ஊடாக அவரை கட்டுப்படுத்த அரசு முயற்சிப்பதாகவும் தயாசிறி குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை காலநிலை ஆய்வாளர்கள் சங்கம் சமர்ப்பித்த 7 பக்க அறிக்கையின்படி கடந்த மாதம் 23ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட அதிகாரிகள் அதனை அறிவித்திருந்தனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அரசாங்கம் அதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் நாசகர எதிர்க்கட்சியாக செயல்பட்டவர்களே இன்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளதால் தற்போதைய எதிர்க்கட்சியின் நேர்மையான தலையீடுகள் கூட அவர்களுக்கு அச்சுறுத்தலாக தோன்றுகின்றது என்றும் தயாசிறி ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். பேரழிவுகளால் உயிரிழந்தோர் மற்றும் காணாமல் போனோர் தொடர்பான துல்லியமான தரவுகளை கூட அரசாங்கம் வழங்கி தவறியுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார். மரண சான்றிதழ்கள் வழங்கும் தருணங்களிலும் புகைப்படம் எடுத்து விளம்பரம் தேடும் முயற்சியிலும் அரசு ஈடுபடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அனர்த்த முகாமைத்துவ மையத்தின் பணிகளுக்கு எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்டோர் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பேரழிவால் பாதிக்கப்பட்ட சிறு வியாபாரிகளுக்கு தற்போது வழங்கப்படும் 2 லட்சம் ரூபாய் உதவி போதுமானதல்ல எனவும் அவர் கூறியுள்ளார். அவர்கள் மீண்டும் எழுந்து நிற்க 7 அல்லது 8 வீத குறைந்த வட்டி விகிதத்தில் சலுகை கடன் திட்டம் ஒன்றை அரசு அறிமுகப்படுத்த வேண்டும் என்றும் அவர் நாடாளுமன்றத்தில் கோரியுள்ளார். பாம்பன் அடுத்த முந்தல்முனை கடற்கரை பகுதியில் இலங்கைக்கு கடத்துவதற்காக படகில் பதுக்கி வைத்திருந்த 9.5 லிட்டர் கஞ்சா எண்ணெய் பறிமுதல் செய்த இந்திய கடலோர காவல் படையினர் கடத்தல்காரர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரை பகுதி இலங்கைக்கு மிக அருகே இருப்பதனால் பாம்பன், முந்தல்முனை, குந்துகால், வேதாளை, மரைக்காயர்பட்டினம், தனுஷ்கோடி உள்ளிட்ட கடற்கரைகளில் இருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் படகுகளில் ஐஸ் போதைப் பொருள், கஞ்சா, கடல் குதிரை, கடல் அட்டை, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்கள் கடத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் அதிகாலை பாம்பன் அடுத்த முந்தல் முனை கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு படகில் கஞ்சா எண்ணெய் கடத்த இருப்பதாக இந்திய கடலோர காவல் படையினருக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் இந்திய கடலோர காவல் படையினர் அப்பகுதியில் உள்ள காட்டுப் பகுதியில் மறைந்திருந்தனர். அப்போது ஒரு படகில் மர்ம நபர்கள் நால்வர் கஞ்சா எண்ணெய் பொட்டலங்களை ஏற்றிக் கொண்டிருந்ததை கண்ட இந்திய கடலோர காவல் படையினர் அவர்களை மடக்கி பிடிக்க முயன்ற போது அவர்கள் நால்வரும் கடலில் குதித்து தப்பியுள்ளனர். இதனை அடுத்து படகையும் அதிலிருந்து 9.5 லிட்டர் கஞ்சா எண்ணெயையும் பறிமுதல் செய்த இந்திய கடலோர காவல்படை வீரர்கள் இந்திய கடலோர காவல் படை மண்டபம் முகாமுக்கு எடுத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகிலிருந்து கடலில் குதித்து தப்பினவர்கள் தங்கச்சி மடம் அந்தோணியார்புரம் பகுதியைச் சேர்ந்த நால்வர் எனவும் தெரிய வந்துள்ளது. தப்பியோடிய நால்வரையும் தீவிரமாக தேடி வருவதுடன் பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா எண்ணெயின் இந்திய மதிப்பு 12 கோடி இருக்கும் எனவும் இந்திய கடற்படை தெரிவித்துள்ளனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா எண்ணெய் இந்திய மதிப்பு திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டும் உள்ளது. அடுத்த 24 மணி நேரத்திற்கான வானிலை முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்காலிக பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மகாவலி கங்கையின் தாழ்வான பகுதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கையை மேலும் 24 மணி நேரத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamillankakural.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.